அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்றும் உரியர் பிறர்க்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே. பச்சை புடவைக்காரி கொத்தடிமை பேசுகிறார். ஒரு நாள் அட்வொகேட் ஷிவானி முப்பத்தி ஐந்து வயது இருக்கும் கொத்தடிமையை பார்க்க வந்தாள். கவலையோடு இருந்தாள். அழகும் அறிவும் நிரம்ப பெற்றிருந்தாள். என்ன விஷயம் என்று கேட்டார். நான் அட்வொகேட்டு, என் வீட்டுக்காரர் வருமான வரித்துறையில் வேலை செய்கிறாரு. எங்களுக்கு கல்யாணம் ஆகி எட்டு வருடம் ஆயிடுச்சு. நான் கும்பிடாத தெய்வம் இல்லை, பச்சை புடவைக்காரியை தான் கும்பிட்றேன். வெள்ளி தோறும் விரதம் இருக்கிறேன். ஆனால் குழந்தை இல்லை. இந்த பச்சை புடவைக்காரி கல் மனசாக ஏனோ கொடுக்க மாட்டேங்க. எனக்கு மட்டும் குழந்தை இல்லைன்னா நான் வாழ்கிறதுல அர்த்தமே இல்லை, செத்து போயிடணும் அப்படின்னு சொல்லி புலம்புனான். உடனே அவளுக்கு காஃபி வாங்கி கொடுத்து ஆசுவாசப்படுத்திட்டு பச்சை புடவைக்காரிட்ட நான் கேட்டு தெரிஞ்சால் சொன்னால் நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னார். அவளும் நான் ஒரு வெள்ளிக்கிழமை வருவேன், நீங்கள் என்ன பதில் சொல்கிறீங்களோ அதில் தான் என்னோடய உயிர் இருக்குது, வாழ்கிறதா சாவுறதான்னு உங்கள் பதிலில் தான் இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டான். இவர் முன்பே ஒரு தடவை தாய் சொல்லியிருக்கா, ஒவ்வொருத்தர் கர்ம கணக்குலேயும் தலையிடாத அப்படின்னு. அதனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இதை கொடு அப்படின்னு கேட்கக்கூடாதுன்னு இவர் வைராக்கியமாக இருக்கிறாரு கொத்தடிமை. அப்படி இருக்கையில் இந்த சிவானி கதையை கேட்ட உடனேயே சிவானிக்காக தாயிட்ட கேட்போம், குழந்தை வரோம் கேட்போம் அப்படின்னு தன்னுடைய கொள்கையை கூட மாற்றிக்கிட்டு அதே சிந்தனையில் கோவிலுக்கு போனார்.
போகிற வழியில் ஒரு அழகிய பிச்சைக்காரி கொய்யாப்பழத்தை கையில் வச்சுக்கிட்டு, சாமி கொய்யாப்பழம் வாங்கிக்கிறீங்களா அப்படி சொன்னான். அவளை பார்த்து இவர் முகம் சுளிச்சிட்டு வேண்டாம் அப்படி சொன்னார். இப்போ என்னுடைய பிரசாதத்தை சாப்பிட்றதுக்கு தேவர்களும் முனிவர்களும் காத்துக்கிட்டு இருக்க ஓன்னிட்ட வந்து கொடுத்தேன் பாரு, என்னையே சொல்லணும் அப்படி சொன்னான். உடனே பச்சை புடவைக்காரியில் வந்திருக்கான்னு சொல்லி காலில் விழுந்து வணங்கினார். சிவானியை நினச்சி நீ கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க, அவளுடைய கர்ம கணக்கு ரொம்ப சிக்கலாக இருக்குது, அதை சொல்லுறேன் கேளு அப்படின்னு சொல்லிட்டு சிவானிக்கு எதுக்கு குழந்தை இல்லை அப்படிங்கிறத சொன்னான். ஆனால் இது தேவ ரகசியம், வெளியே சொல்லக்கூடாது, உனக்காக நான் சொல்லுறேன். அவளுடைய தந்தை வழியில் ஒரு ஆள் மனநலம் பாதிக்கப்பட்டு இருந்தார். சிவானியோட தந்தை வழியில் ஒரு ஆள் மனநலம் பாதிக்கப்பட்டு இருந்தார். அந்த இதுதான் இவ கிட்டையும் இருக்குது, மரபணு தான் இவகிட்டையும் இருக்குது. எனவே இவ ஒரு குழந்தைய பெற்றானா அது மனநலம் குன்றி தான் இருக்கும். அதுவும் பதினைந்து ஆண்டுகள் உயிரோடு இருக்கும், அப்புறமா அது இறந்து போயிடும். அப்போது இவங்க வாழ்க்கையே அஸ்தமிச்சு போயிடும். மனநலம் குன்றிய பிள்ளைய வச்சுக்கிட்டு அதுவும் பதினஞ்சு வயசில் தூக்கி விட்டு இவங்க வாழ்க்கையே அர்த்தமில்லாததாக ஆயிரும். அதனால நான் அவளுக்கு குழந்த கிடைக்கக்கூடாதுன்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு பச்சை புடவைக்காரி சொன்னான். இப்போ என்னம்மா செய்யணும் அப்படின்னா, நீ அவட்ட போய் என்ன லாயக்கா பேசு, உன்னுள்ளேருந்து நான் உன்னை இயக்குவேன், அவளுக்கு தெளிவடையும்படி செய் அப்படின்னு சொல்லி மாயமாக மறைஞ்சு போயிட்டா பச்சை புடவைக்காரி. அதே ஃப்ரைடே வந்தால் சிவானி, நீ ரொம்ப புத்திசாலிம்மா அப்படின்னார். இந்த ஐஸு கீஸெல்லாம் வேண்டாம், இப்போது உங்கள் பச்சை புடவைக்காரிகிட்ட கேட்டிங்களா, அவள் என்ன சொன்னா, நான் இருக்கிறதா சாப்பிட்றதா அப்படின்றா.
அப்போ இவர், அது உன் விருப்பம், நான் ஒரு ஃப்ரெண்டோடைய கதையை சொல்லுறேன், நடந்த நிகழ்வை சொல்லுறேன், கேளு. அதுக்கு பிறகு நீ இருக்கிறதா சாவுறதா அது உன்னோட விருப்பம், அதுக்கு நான் குறுக்கிட மாட்டேன்னு சொல்லிட்டார். சரி சொல்லுங்கன்னா, தச்சாசாரி ஒருவர் மனைவி, மகள், மகன் இப்படி நல்லதொரு குடும்பம், நல்ல பணம், பெரிய வீடு, காரு எல்லாம் வச்சு நல்ல வா நல்லபடியாக வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருந்தார். ஆனால் கோடீஸ்வரன் ஆகணும் அப்படின்னு ரொம்ப அவருக்கு ஆசை வந்து யாகமெல்லாம் செய்தார். லாட்டரி சீட்டில் பத்து கோடி விழுந்துருச்சு. மனுஷன் தலைகால் தெரியாமல் ஆடினார். எல்லாரும் இவங்ககிட்ட வந்து சொந்தம் பந்தம் எல்லாம் பணம் பணம் பணம்னு பறிக்கவும் எப்படி பணமெல்லாம் வந்ததோ அதே போல் பணமெல்லாம் போயிடுச்சு. அந்த பணம்னு சொல்லுறோம், வந்த மாதிரி போயிடும், அதுபோல் போயிடுச்சு. பிறகு இவர் இல்லாத தில்லுமுல்லெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டார். என்னென்ன ஆகாத வேலை இருக்கோ அதெல்லாம் செஞ்சு பணத்தை சம்பாதிக்க பரப்பிட்டார். அதனால் போலீஸு, கோர்ட்டு, ஜெயிலு இப்படி ஜெயிலில் அனுபவிச்சார். ஆக அவங்க குடும்பமே செதஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி நீ என்ன நினைக்கிறன்னு கேட்டார். அப்போ அவ சொன்னா, இவன் சுத்த அறிவில்லாதவனாக இருக்கானே, நல்லதொரு வாழ்க்கை கொடுத்ததை அது சந்தோஷமாக அனுபவிக்காமல் இல்லாததை விரும்பி கேட்டதுனால இருக்கிறதையும் விட்டுட்டு இப்படி ஜெயிலில் போய் இருக்கான் அப்படின்னு டகார்னு பதிலை சொல்லிட்டா. இருக்கிறத வச்சு சந்தோஷமாக வாழ வேண்டியதுதானே அப்படின்னு. அதை அதுதான் மற்றவங்களுக்கு ஒரு பேச்சு, நம்மளுக்கு ஒரு பேச்சுன்னு தான் உலகமே இயங்கிக்கிட்டு இருக்கு. அப்படின்னு உடனே இவரும் சொல்லிட்டாரு, இது உனக்கும் பொருந்தும் தானே அப்படின்னாரு. அவளுக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்னடா நம்மகிட்ட ஒரு கதையை சொல்லிட்டு நம்ம வாயிலிருந்தே பாயிண்ட்டை வரவழைச்சி இப்படி பண்ணிட்டார். உடனே அதிர்ச்சி வந்து ஓன்னு அழுதா. அழுது முடித்த உடனே அப்போ நீ நீங்கள் உங்களுக்கு குழந்தை இல்லைன்னு கவலைப்படாதீங்க. நீங்கள் இந்த மனநலம் குன்றிய குழந்தைகள் காப்பகம் ஒன்றை உருவாக்கி எத்தனையோ குழந்தைகளை வாழ வைக்க போகிறீங்க. உங்களுக்கு ஒரு குழந்தை தான் இல்லை, அத்தனை குழந்தையும் உங்கள் பேரை சொல்லும், நல்லா அவங்க வாழ்க்கை சீரடையும். அப்படி நீங்கள் அனைத்து குழந்தைகளுக்கும் அம்மாவாக இருங்க அப்படின்னு சொன்னார். நீங்கள் அன்பு காட்ட பிறந்தவர்கள். உங்கள் வாழ்க்கை அன்புமயமாக நல்லா இருக்கும் அப்படி வாழ்த்தி அனுப்புனார். நன்றி நேயர்களே.